உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஷேர் மார்க்கெட்டை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. share market என்றால் என்ன அப்படிங்கிற தலைப்பில் கூட நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சிம்பிளான விளக்கம் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ ஷேர் மார்க்கெட்னா ஒரு சூது, ஒரு கேம்லிங், இது ஒரு வந்து எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக்கிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதுதான் உண்மை. ஆனால் அப்படி இல்லை. share market அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது கிடையாது. ஷேர் மார்க்கெட்டோட நோக்கமே வேறு மாதிரி இருந்துச்சு. ஏன் ஷேர் மார்க்கெட்டே முதல்ல வேறு மாதிரி தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பொருட்களை விநியோகம் பண்ணுற, வியாபாரம் பண்ணுற ஒரு குரூப் எடுத்துக்கோங்க. ஒரு 10 பேர் கொண்ட குரூப்புன்னு வச்சுக்கோங்க. அல்லது ஒரு சர்வீஸை கொண்டு போய் சேர்க்குற ஒரு குரூப்புன்னு வச்சுக்குவோம். இவங்க எல்லாருமே தங்களுடைய வியாபாரத்தை பெருசு பண்ண நினைக்கும் பொழுது இந்த கான்செப்ட் உருவாகுது. உதாரணமாக நீங்கள் ஒரு நிலக்கடலையாக இருக்கட்டும், உப்பாக இருக்கட்டும், பருப்பு வகைகள், ஏன் தங்கம் வெள்ளியாக கூட இருக்கட்டும், அதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும். அதே நேரத்தில் இப்போது ஒரு அவங்களால முன்ன வந்து பஸ் வசதியோ பெரிய பெரிய வசதிகளோ ஒன்று வாகனங்கள் வசதிகள் இல்லை. அப்போது குதிரை வண்டி மூலியமாக இந்த மாதிரி வண்டி மாடு மூலியமாக தான் கொண்டு போனாங்க. கடல்லையும் இந்த வியாபாரம் நடந்துச்சு. ஸோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு படகு மூலியமாக கொண்டு போனாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு பருப்பு வகைகளை எடுத்துக்கோங்களேன். இந்த பருப்பு வகைகளை விநியோகம் பண்ணுற ஒரு குரூப் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பேர் ஒன்று வச்சுக்கோங்க. இவங்க வந்து ஒரு இடத்துலேருந்து பொருட்களை கொண்டு போய் அடுத்த ஒரு ஊரில் போய் சேல்ஸ் பண்ணணும். அப்படி உருவாகும் பொழுது வண்டி அவங்க ரெடி பண்ணணும், அல்லது ஒரு கப்பலில் கொண்டு போகிற மாதிரி இருந்தால் சின்னதாக ஒரு கப்பல் ரெடி பண்ணணும். அப்போது அவங்க ஒரு 10 பேர் இருக்காங்க. அவங்களால ஒரு 1000 ரூபாய் திரட்ட முடியும். ஆனால் கப்பல் தயாரிக்கிறதுக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுது. அப்போ தான் இந்த கான்செப்ட் உருவாகுது. என்னென்னா, இந்த 10,000 ரூபாய் நம்ம யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு போய் சொல்லும் பொழுது, இந்த 10,000 ரூபாய்க்காக பொதுமக்கள்கிட்ட போய் ஷேராக கேட்குறாங்க. பேச்சு வழக்கில் கேட்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு கம்பெனி ஒன்று உருவாக்க போகிறோம். இந்த கம்பெனி இவ்வளோ லாபம் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு பெரிய இப்போ கப்பலை தயாரிச்சிட்டோம்னா நாம் எல்லா பக்கமும் போய் சேல்ஸ் பண்ணும்போது கம்பெனியோட லாபம் அதிகரிக்கும், அதில் நான் உங்களுக்கு பங்கு தரேன் அப்படின்னு இந்த கான்செப்ட் உருவாகுது. பங்கு சந்தைக்கு உருவாகுது. அப்போ அவங்களும் ஆளுக்கு ஒரு ஷேரோ 10 ஷேரோ 100 ஷேரோ வாங்குறாங்க. அதை வாங்கி இவங்க வந்து அந்த கப்பல் தயாரித்து பொருட்களை கொண்டு போய் இன்னொரு இடத்துக்கு சேர்த்து நிறைய வியாபாரம் பண்ணி வருமானம் ஈட்டி அவங்களுக்கு பிரித்து பிரித்து தர்றாங்க. இப்போது ஒரு பங்கு சந்தை கான்செப்ட் உருவாகிச்சு. இதை பார்த்து அப்படியே ஒவ்வொன்றா உருவாகுது, ஒவ்வொரு கம்பெனியாக உருவாகுது. இன்றைக்கி மருந்து தயாரிக்கிற கம்பெனி, இன்றைக்கி ரயில் பெட்டி தண்டவாளம் தயாரிக்கிற கம்பெனி, கரண்ட்டு தயாரிக்கிற கம்பெனி, எவ்வளவோ கம்பெனிகள் உருவாகுது. எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் எல்லா கம்பெனியும் இப்போ உருவாகிருச்சு. இப்போ இந்த கம்பெனியும் அதே கான்செப்டில் தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. அதாவது தங்களுடைய பொருட்களை அவங்க வியாபாரம் பண்ணி, பெரிய அளவில் வியாபாரம் பண்ணி, அந்த வியாபாரத்தில் கிடைக்கிற லாபத்தை கொண்டு வந்து ஷேர் ஹோல்டருக்கு பிரித்து கொடுப்பாங்க. இப்பயும் அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த 2024 கூட எல்லா கம்பெனிகளும் முதல்ல உள்ளே வரும்பொழுது இப்படி தான் வர்றாங்க. அதாவது பொதுமக்களை ஷேர் கேட்குறதுக்கு பேர் வந்து ஐபிஓ. ஐபிஓவில் எனக்கு வந்து இவ்வளோ இத்தனை கோடி ரூபா பணம் வேணும், இந்த வியாபாரம் பண்ண போகிறோன்னு சொல்லி லிஸ்ட்டு பண்ணுறாங்க. அந்த லிஸ்ட்டு பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனி ரெண்டு என்எஸ்சி பிஎஸ்சின்னு ரெண்டு பெரிய பில்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க மூலியமாக உள்ளே வர்றாங்க. பொதுமக்கள் வந்து பணத்தை வாங்குறாங்க. பொதுமக்கள் வந்து அந்த கம்பெனியுடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு ஓகே இது கம்பெனி வளரும்னு சொல்லி அது மூலியமாக பணம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வச்சு முதல்ல சொன்ன கான்செப்ட் மாதிரி அவங்க வியாபாரம் பண்ணி லாபத்தை கொடுக்குறாங்க. அந்த பங்குடைய ப்ரைஸ் ஏறலாட்டி கூட அந்த நல்ல நிறுவனம் வேலை செஞ்சு வேலை செஞ்சு உங்களுடைய பணத்தை வச்சு அவங்க வேலை செஞ்சு அதுக்கு டிவிடெண்ட் கொடுப்பாங்க. அதாவது அவங்களுடைய லாபத்தை பிரித்து கொடுப்பாங்க, அதுக்கு பேர் டிவிடெண்ட்டு. அப்புறம் போனஸ் கொடுப்பாங்க. இது ரெண்டு மூலியமாகவும் தொடர்ச்சியாக ஒரு பங்குதாரர் இருக்கும் பொழுது அவருக்கு இந்த ரெண்டு மூலியமாக பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த சூதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போது ஒரு 1000 ரூபா மதிப்புள்ள ஒரு ஷேர் அதை வாங்கி வச்சுருக்கிறோம். ஒருத்தர் வாங்கி வச்சுருக்கிறாரு, ஒரு 1000 ஷேர் வாங்கி வச்சுருக்கிறாரு. அதை வந்து 1010 ரூபா வந்தால் விற்றுக்கலாம், 1100 ரூபா வந்தால் விற்றுக்கலான்னு வச்சுருக்கிறாரு. ஆனால் இப்போ மார்க்கெட்டில் என்ன நடக்கும்னா, 1000 ரூபா மதிப்புள்ள ஒரு பொருள் திடீர்னு ஒரு 10 ரூபா குறையும், 20 ரூபா குறையும், திரும்ப 40 ரூபா ஏறும், 20 ரூபா குறையும். இப்படி மாறி மாறி அந்த கம்பெனி சார்ந்த நியூஸ் வர வர அதுக்கு பாசிட்டிவாக நியூஸ் வந்தால் ஏறும், நெகட்டிவாக வந்தால் இறங்கும். அவ்வளோதானே தவிர மற்றபடி அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டுலாம் போக மாட்டாங்க பெரிய பெரிய நிறுவனங்கள். ஏன்னா அதுதான் இந்தியாவிலேயே முக்கியமான நிறுவனம். அந்த நிறுவனம் இல்லைன்னா இந்தியாவே இல்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கும் பொழுது, உதாரணத்துக்கு HDFC பேங்க்கு, ஸ்டேட் பேங்க்கு, இன்னும் எவ்வளோ பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது. நீங்கள் அதை நம்பி சூது விளையாடாமல் அந்த ஷேர் ஹோல்டர் மாதிரி நீங்கள் ஒரு நிரந்தரமான ஒரு உறுப்பினராக சேர்ந்த மாதிரி அதில் நீங்கள் ஒரு ஷேர் ஹோல்டராக சேர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்காக அந்த நிறுவனம் வேலை செஞ்சு உங்களுக்கு டிவிடெண்ட் வருஷம் வருஷம் எந்த விதமான வேலையே செய்யலாட்டி கூட உங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க, போனஸ் கொடுப்பாங்க. அப்போ இந்த பணம் அழிஞ்சு போகிறது, இந்த எல்லா பணமும் போய் ஒரு பெரிய லாஸை சந்திக்கிறது எதில் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுவும் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. அது இப்போது வருகின்ற கடந்த சில வருடங்களாக இது வந்து உள்ளே வந்திருக்குது. உதாரணத்துக்கு ஆரம்பத்தில் இருந்து இன்னைய வரைக்கும் இயங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு டெலிவரி நம்ம இப்போ பார்த்தோம்ல, நல்லா தரமாக இயங்கிக்கிட்டு இருக்கிறது. உங்கள் பணம் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு 300 ரூபாய் ஷேர் போட்டிருக்கீங்கன்னா ஒரு வருஷம் கழித்து 10 வருஷம் கழித்து கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அது 1000 ரூபாய் இருக்கும், 1500 ரூபாய் இருக்கும், what ever it is. அது ஒரு சூழ்நிலையை பொறுத்து அது மாறுபடும். இது உங்கள் கையில் இருக்குது மொத்தமுமே. அதில் மேக்ஸிமம் 99% லாபம் தான் வரும். நட்டமே வந்தால் கூட 250 ரூபா வந்துருச்சா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு சும்மா இருந்தீங்கன்னா கூட திரும்ப அது 300 ரூபா 350 ரூபா தாண்டி போயிடும். ஆனால் இதில் சூதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, அதுக்கு 2-3 பேர் இருக்குது. இன்ட்ராடே, ஆப்ஷன், ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு நிறைய இருக்குது. அதில் இன்றைக்கே லாபமும் வரும், இன்றைக்கே நட்டமும் வரும். முடிவு ஒரே நாளில் முடிவெடுக்கிறதுனால அல்லது ஒரு வாரத்தில் முடிவெடுக்கிறதுனால 300 ரூபாயில் இருக்குது 310 ரூபா வருமையா, இந்த 10,000 ரூபா பெட்டு அப்படின்னு பெட் கட்டுற மாதிரி பண்ணும் பொழுது இன்றைக்கி 3:30 மத்தியானம் 3:30 வந்துருச்சுன்னா அது பணம் ஒன்று நமக்கு வரும், அது போகும். அப்போ ஒருவேளை போயிருச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப அதில் ட்ரை பண்ணுறது, நம்ம விட்ட பணத்தை பிடிக்கணும்னு சொல்லி 10,000 ரூபா இந்தாங்க 20,000 ரூபா அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் போட்டு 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 அழிஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதே ஒரே நாளில் நம்ம உடனே கோடீஸ்வரனாகி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதனால் பொறுமையாக நம்மளுடைய பணம் நியாயமாக ஒரு நிறுவனம் வேலை செஞ்சு அது மூலயமா பணத்தை ஈட்டி நமக்கு கொடுக்கறது நல்ல லாபத்தை தரும். அது ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. அதனால் அதை நம்ம பண்ணுங்கள். அதுக்கு பேர் டெலிவரி. ஆல்ரெடி ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு டெய்லி நியூஸ் தேவைப்படும். எதனால் அது ஏறுது இறங்குது, ஒரு கம்பெனியோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கண்டிப்பாக தேவைப்படும்.
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பக்கமும் இருந்து நியூஸை கலெக்ட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை சொல்லுங்கள், அவங்களும் தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டும். அப்பப்போ அந்த கம்பெனியை பற்றி ஒரு நாலேஜ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள்.